அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வாசகத்துடன் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கரூரில் ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கிறது. அதில் இதுவரை 41 உயிர் பறிபோயிருக்கிறது. 41 பேர் இறந்திருக்கிறார்கள். மீண்டும் நிறைய பேர் கவலைக்கிடம் என சொல்லுகிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்து இந்த சோகம் நடந்திருக்கிறது. ஆனால் இதுவரை விஜய் அவர்கள் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை. இதுவரை விஜய் கட்சியிலிருந்து ஒரு கிளை செயலாளர் கூட போய் அதை வந்து பார்க்கல. ஆனால் ஆளுங்கட்சி அமைச்சர்கள், முதலமைச்சர் அவர்கள்தான் போய் பார்க்குறாங்க. அதே போல் எதிர்கட்சியிலிருந்து எடப்பாடி அவர்களின் தலைமையில் எடப்பாடி அவர்கள் எல்லாம் போய் பார்க்குறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் முக்கிய அரசியல்வாதி எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமா அவர்கள் வந்து உடனடியாக போய் பார்க்குறாரு. அதே போல் எண்ணற்ற கட்சிகள் போய் அங்கே நின்று பார்க்கிறது. ஆனால் இந்த விபத்துக்கு உள்ளாக்கிய கட்சி தவெக, தமிழக வெற்றி கழகம். விஜய் அவர்கள் ஓட்டம் ஓட்டமாக ஓடி போய் பனையூர் பங்களாவில் போயிட்டு ஒளிஞ்சுக்கிட்டார். ஆனால் ஒரு கும்பல் அவரை காப்பாற்றுவதற்காக வேணா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க. அதன் பிறகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட வந்துட்டாங்க. இந்தியாவின் நிதிநிலை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட வந்துட்டாங்க. எதுக்கு அவங்களாம் வந்துக்கிறாங்கன்னா அது வேற விஷயம், அது அப்புறம் வருவோம். ஆனால் விஜய் அவர்களோ, விஜய் கட்சியின் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் அவர்களோ யாருமே வரல. இங்கிருந்து ஆதவ அர்ஜுனா இங்கிருந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஒளிஞ்சிட்டு போயிட்டு கேஸ் கொடுக்குறாரு. என்னன்னு கொடுக்குறாரு? இந்த சம்பவத்துக்கு அனைத்துமே காரணம் செந்தில், திமுகவின் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. போய் கேஸ் கொடுக்குறாரு. ஏன் திமுக அந்த கூட்டம் நடத்துச்சு? இல்லை, நான் கேட்குறேன். நான் வந்து அண்ணா திமுக தொண்டன். என் பரம்பரையே எங்கள் அப்பன்ல இருந்து எல்லாமே நாங்கள் வந்து அண்ணா திமுக தான் இதுவரை. ஆனாலும் நான் கேட்குறேன், திமுக அந்த கூட்டம் நடத்திச்சா கரூர்ல? திமுக கூட்டத்தில் 41 பேர் இறந்தாங்களா? எப்படி சதி? ஒரு கூட்டத்தில் கலவரம் இல்லை, துப்பாக்கி சூடு இல்லை, வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தால் சரி, ஆளுங்கட்சி இருக்குது, அவங்க மேல குற்றம் சாட்டுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனா அனைத்து மக்களுமே மூச்சு திணறி இறந்திருக்கிறார்கள், பட்டினியாக கிடந்து இறந்திருக்கிறார்கள், தண்ணி குடிக்க தண்ணி இன்றி இறந்திருக்கிறார்கள். இதற்கு யார் பதில் சொல்ல வேண்டும்? விஜய் கட்சி தானே பதில் சொல்லணும், விஜய் அவர்கள் தானே பதில் சொல்லணும், இல்ல விஜய் கட்சியில இருந்த அந்த கரூர் மாவட்ட செயலாளர் தானே பதில் சொல்லணும். அதை விடுத்துட்டு திமுக மேல குற்றம் சாட்டினால் இது எந்த விதத்தில் நியாயம்? இது எப்படி ஏற்க முடியும்? மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் உற்று கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் யார் மேல் தவறு என்று நீங்கள் அப்பட்டமாக விஜய் அவர்கள் பிஜேபி உடனடியாக பிஜேபி களத்தில் இறங்கி தமிழ்நாடு மாநில தலைவர் என்ன சொல்றாரு, இதில் சதி இருக்கிறது. அண்ணாமலை என்ன சொல்றாரு, இதுல வந்து போலீஸ் பற்றாக்குறை, போலீஸ் தான் காரணம். உடனடியாக தமிழக அரசு என்ன சொல்லுது, இதை இந்த 41 இறந்ததுக்கு 41 பேர் இறப்பிற்கும் தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். எப்படி பொறுப்பேற்க வேண்டும்? நான் என்ன நினைக்கிறேன்னா, இதற்கு முழு காரணமே பிஜேபி என்று தான் நான் நினைக்கிறேன். இதில் பிஜேபி தான் ஏதாவது உள்ள பூந்து இதே ஒரு சதி வேலை நடத்தியிருக்க வேண்டும். ஏன்னா இவங்க ஆட்சி செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இருக்கு. அவங்க கூட்டத்துல இது போல மக்கள் வந்து சாவுவது வந்து ஜகஜம் என்று எடுத்துக்கொண்டு பிஜேபி கட்சி போயிடுவாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் உணர்வு பூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்கள். அவர்கள் வந்து இப்படியெல்லாம் சிந்திக்க மாட்டாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு பிஜேபி கட்சியின் முன்னாள் மாநில செயலாளரையும் இப்ப இருக்கிற மாநில செயலாளரையும் உடனடியாக வழக்கு பதிந்து அவர்களை விசாரிக்க வேண்டும். எப்படி விசாரிக்க வேண்டும் என்று அவங்க தானே சொல்றாங்க, இது வந்து இவங்களுடைய சதின்னு. அப்ப எப்படி சதி, என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இவங்க இருவரையும், யார் பிஜேபி கட்சியினர் அனைவரையும் வழக்கு பதிந்து உடனடியாக போலீஸ் கஸ்டடியில எடுத்து அவர்களெல்லாம் விசாரிக்கணும். ஏன்னா விசாரிக்க கூடியவர்கள். ஏன்னா யாருமே இதை பேசல. இல்ல சதி இருக்கு சதி இருக்குன்னா சதி என்னங்க இருக்க முடியும்? கரூர்ல இருந்து ஊர் மக்கள் எல்லாமே சொல்றாங்க, எல்லாமே பசி, பட்டினி, தண்ணி இன்றி.